ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லி போட்ட வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எல்லாத்தோட கமெண்ட்டும் சீக்கிரமாக நிறைவேற்றப்படும். இன்னைக்கோட கமெண்ட்ல எதை நிறைவேற்றியிருக்கோம் அப்படின்னா,
அண்ணா அண்ணி, நீங்கள் நிறைய ஹெல்ப் மக்களுக்கு பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. முருகர் கோயிலில் அன்னதானம் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, முருகர் உங்களுக்கு துணை இருப்பார் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
முருகா நீ தான் எங்களுக்கு துணையா இருக்கணும். நீங்க சொன்ன மாதிரியும் முருகன் கோயிலிருந்தே முருகனோட அருளால அன்னதானம் போட்டு முடிச்சாச்சு.
நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரியும்.
அடுத்தது என்ன ஹெல்ப் பண்ணலாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.